கண்ணன், ஓ ம் Ayyanar, hi Ayyanar. Raju, I am Ceylon. Okay ஓகேப்பா. நாங்கள் வந்துட்டு இங்கே தமிழ்நாடுப்பா, தமிழ்நாட்டில் பெரம்பலூர். ஆ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? Sathish super, you so sweet. சரிப்பா, சாப்பிட்டீங்களாங்க? சிங் சிங்களம் செங்கலமா சிங்களமா? என்ன அங்கே ஸ்ரீலங்காவில் அது இருக்குதானப்பா? ஒர்க் பண்ணுறீங்களா? இல்லைப்பா, நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். நான் எந்த ஒர்க்குக்கு போகிறேன், வீட்டில் தான் இருக்கேன். என் குழந்த கை குழந்தப்பா, ரெண்டு வயசு பையன், அவனை பார்த்துட்டு வீட்டில் தான்ப்பா இருக்கேன். Kannan Tambaram, okay Kannan, okay ஓகேப்பா. நாங்கள் வந்துட்டு பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். ஆஷா டி லுஷா. சுப்பா ராமா. ஹாய் அங்கிள், நான் நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் ரொம்ப ஸ்வீட். ஓகேப்பா. Nice, good. Like இருபத்தாறு. இப்போதான் லைக் பண்ணீங்களாப்பா? உங்கள் நேம் தனபால் சதீஷ். நேம் வாசுகிப்பா, வாசுகி. எம்மா ஹாய். தூக்கம் வரலையா? தூக்கம் வருதுப்பா, வருது. தூங்கணும் தூங்கணும். அப்பா கோவில் போயிருக்காரு, அதனால் இன்னும் வரல. அப்பா வந்த பிறகு தூங்கணும். தூங்கலையா? இன்னொரு பத்து நிமிஷம்ப்பா. Okay, good night. Okay captain, okay.